வெளிப்படுத்தும் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் ஒரு வசனத்துக்கு நாம் அங்க படிப்போம். 18வது வசனத்தை படிப்போம். வெளிப்படுத்துதல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18.
மரித்தேன்.
மரித்தேன்.
ஆனாலும் இதோ
ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
ஆமென்.
ஆமென்.
நான் மரணத்திற்கும்
ஆண்டவர் சொல்றார், நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவராக இருக்கிறேன்.
திறவுகோலை
ஒரு அலேலுயா சொல்லுவோமா? கரங்களை உயர்த்தி அலேலுயா.
அல்லேலூயா.
போன், போன். காத்துக்கு பறந்துதான் அதனால சோத்திரம். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இப்ப இதுல இருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம் என்றால், மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் கர்த்தருடைய வார்த்தையின்படி மரணத்தை நாம் ருசி பார்க்க வேண்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மானிடனாக பிறந்து அவரும் ஒரு தரம் மரிக்க வேண்டியதா இருந்தது. மரணத்தை அவர் ருசிக்க வேண்டியதா இருந்தது. மரணத்தை அவர் பார்க்க வேண்டியதா இருந்தது. மரணம் அவரை தழுவிக்கொள்ள, இவர் அவர் மரணத்தை தழுவிக்கொள்ள வேண்டியதா இருந்தது. மரணம் இவரை மேற்கொள்ள வேண்டியதா இருந்தது. யாரை? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மனிதராக நமக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் என்றால், இயேசு கிறிஸ்து ஒரு குற்றமும் செய்யாதவர், ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் அது நம்முடைய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. ஆனா நாம் பாவிகள், பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மரித்து போறவர்கள். ஏனென்றால் நமக்கு மரணம் என்று சொல்லுகிறது, சாவு என்று சொல்லுகிறது, அது நியாயத்தின்படி வரும். பாவத்தின் சம்பளம் மரணம். மறுபடியும் சொல்லுங்க, பாவத்தின் சம்பளம் அது நமக்கு ஓகே. ஹல்லேலூயா. நாம் பாவம் செய்கிறோம், நமக்கு மரணம் வருது நியாயத்தின்படி. ஆனா இயேசு கிறிஸ்து பாவமே செய்யாதவர். அவர் நான் எல்லாரும் பார்த்து கேட்டார், நியாய பிரமாணத்தை, சட்டத்தை, தேவனை அறிந்தவர்கள் பார்த்து கேட்டார். அவர்கள் பாவத்தை வகை வகையாக கணக்கு போடுகிறவர்கள், பாவத்துக்கு ஒவ்வொரு பேரை வச்சு சொல்லுகிறவர்களை பார்த்து கேட்டார், உங்களில் என் மேல் யாராவது பாவத்தை சொல்ல, அதாவது குற்றத்தை சொல்ல முடியுமா? பாவத்தை சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. என் மேல ஒரு பாவம் ஏதாவது இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு சொல்லும்போது ஒருத்தன் என்ன பண்ணல, அவரு கை விரல் காட்ட முடியல.
ஹல்லேலூயா. அதே போல ஆண்டவர் சொன்னார், உங்களில் யாராவது பாவம் செய்யாது இருந்தால் இவள் மேல கல் எறிய வேண்டும் என்று சொல்லி. அப்ப எல்லாரும் போயிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாரும் பாவம் செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? இந்த பாவம் என்று சொல்லும்போது இதோடைய பலன் என்னன்னாக்கா, இதோடைய சேலரி பேமெண்ட் என்னன்னாக்கா மரணம். ஹல்லேலூயா. இந்த மரணம் என்று சொல்லும்போது கொடூரமானது. நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு எல்லாருக்கும் மரணம் வருத, எல்லாரும் மரிக்கிறாங்க, நம்மளும் மரித்து போலாம். நமக்குள்ள ஒரு எண்ணங்கள் இருக்கு பல பேருக்கு. என்னன்னாக்கா, நாம் ஏழையா இருந்தால் பணக்காரனை பார்த்து என்ன பண்றோம், அவன் மட்டும் பணக்காரனா இருக்கான, நம்ம ஏன் ஏழை ஆகக்கூடாது? அதாவது ரெண்டு பக்தர்கள் கேட்டது போல, எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா அவனுக்கு ரெண்டு கண்ணு போகும். அதாவது நான் ஒண்ணு கேட்டா, ஒரு கார் கேட்டா கடவுள் அவனுக்கு ரெண்டு கார் கொடுக்குறாரு எதிர் வீட்டுக்காரனுக்கு. அப்போ நான் ஒரு கண்ணு எனக்கு போச்சுனாக்கா அவனுக்கு ரெண்டு கண்ணு போயிடும் என்று சொல்லி கடவுள்கிட்ட கேட்டான். ஹல்லேலூயா. அந்த மாதிரி நம்முடைய கணக்கு என்னன்னா, அவன் பணக்காரன் இருக்கான், அவன் கார் வாங்கியிருக்கான், அவன் பில்டிங் கட்டியிருக்கான், அவன் பிளாட் வாங்கியிருக்கான், அவன் நகை வாங்கியிருக்கான், நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? இந்த எண்ணங்கள் தான் என்ன ஆகுதுனாக்கா நம்மளை தாழ்வு பணிமானுக்குள்ள ஒரு போராமை புரட்சிக்குள்ள கொண்டு வருது. ஹல்லேலூயா. ஆனா மரணத்தை யாருமே அப்படி குறை சொல்றது கிடையாது. மரணத்தை குறை சொல்றது ஏன்னாக்கா, எனக்கு நானும் ஒரு நாள் சாக வேண்டியதா இருக்கு, அவனும் ஒரு நாள் சாக வேண்டியதா இருக்கு. அவனுக்கு மட்டும் மரணம் இல்லாத நமக்கு மரணம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாரும் புலம்புவோம், ஆண்டவர்கிட்ட நியாயம் கேட்போம். என்ன ஆண்டவர் எங்களுக்கு மட்டும் மரணம் வருதோ, அவன் நல்லா இருக்கிறான்னு சொல்லி. ஆனா நம்ம யாரும் அப்படி கேட்கறது இல்லை. ஆனா பணத்தை மட்டும் கேட்கிறோம். ஆண்டவர் அவன் மட்டும் பணக்காரனா இருக்கான், அவனை மட்டும் நீங்க வாரி வாரி வழங்குறீங்க, வானத்தின் வாசலை திறந்து இடம் கொள்ளாம போக மட்டும் பொண்ணு வெளியே கொட்டுறீங்க, பணத்தை கொட்டுறீங்க. ஆனா என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் நான் காணல. எந்த ஆசீர்வாதம்? இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதம். நம்ம அதுதான் கேட்டுக்கொண்டிருக்கோம். ஹல்லேலூயா. ஆனா எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்களாம் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை சொல்லி கொடுக்கல. நாங்க போன ஆராதனையில பங்கு பெற்றோம். எல்லாரும் நித்தியத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நாங்க சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம தற்காலிகமான ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம், நித்திய ஆசீர்வாதம். தற்காலிகமான ஆசீர்வாதத்துக்கும் நித்திய ஆசீர்வாதத்துக்கு என்ன? ஒரு காலத்துல இந்த ஐடிஐ, HCL அப்படின்னு சொல்லி இந்த ITC company எல்லாம் போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேலைக்கு வான்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த வேலைக்கு போக மாட்டாங்க. அங்க ஏன் மாச சம்பளத்துக்கு எதிர்பார்க்கறது? நம்ம டெய்லி கூலி வேலைக்கு போனா ஒரு நாளைக்கு அப்போ 100 ரூபாய் வச்சுக்கலாம், 2 ரூபாய், அதே பெரிய விஷயம் இல்லைங்களா? அந்த வேலைக்கு ஓடிடுவாங்க. ஆனா காலப்போக்கில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ITC, HCL, ITL எல்லாம் பர்மனெண்ட் வேலை. அந்த செத்தாலும் நமக்கு என்ன இருக்கு? பெனிஃபிட் இருக்கு. பென்ஷன் வரும், குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு வேலை வரும், பல சலுகைகள் இருக்கு. ஆனா கூலி வேலை அப்படி கிடையாது. உனக்கு அதிகமான சம்பளம் கொடுத்தாலும் பர்மனெண்ட் ஒண்ணும் கிடையாது, லைஃப் லாங்ல எதுவுமே கிடையாது. ஹல்லேலூயா.
அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம்னா, இந்த டெம்பரரி கூலி வேலை கணக்கு தான் பாக்குறோம். இன்னைக்கு ஒரு நாள் கூலிக்கு போனா 1000 ரூபாய் கிடைக்குது, 1200 ரூபாய் கிடைக்குது. மாச சம்பளம் வேலை போனா அங்க சம்பளம் கம்மி தான், 20,000. இது ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கணக்கு போட்டா 30 நாளைக்கு 30,000. அவங்க 20,000 கொடுக்கணும். ஆனா 20,000 கொடுத்தாலும் அதுல குறை இருந்தாலும் ஆனா லைஃப் லாங் உனக்கு என்ன பண்ணும்? சம்பளம் வந்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. நீ செத்த பேர் கூட உனக்கு என்ன கிடைக்கும்? பென்ஷன் கிடைக்கும். ஆனா அந்த கூலி வேலை அப்படி கேட்டால் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், 1200 ரூபாய் கொடுத்தானா நீ வயசானவருக்கு ஒடிஞ்சு நிக்கும் போது உனக்கு என்ன கிடைக்காது? பென்ஷன் கிடைக்காது. ஒரு அல்லேலூயா. 50 வயசு மேல உனக்கு வேலை கொடுக்க மாட்டான் இந்த காலத்துல. இதுதான் நித்திய ஆசீர்வாதத்துக்கும் தற்காலிகமான ஆசீர்வாதத்துக்கும் இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? அதே தற்காலிகமான ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம். ஆண்டவரே, எனக்கு காரு கொடு, நல்லதுதான், நான் வேணாம்னு சொல்லலையே. யாருமே அப்படி வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. கார் கட்டிக்கிட்டோம், பங்களா கட்டிக்கிட்டோம், பிளாட் கட்டிக்கிட்டோம், சைட் கட்டிக்கிட்டோம், கேளுங்க. ஆனா அதுக்காக அதே கேட்டுக்கொண்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பெரிய தவறு நம்ம செய்து கொண்டிருக்கோம். ஹல்லேலூயா. ஆனா நித்திய ஆசீர்வாதத்துக்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமா? நித்தியமான ஆசீர்வாதம், என்றென்றைக்கும் அழியாத ஆசீர்வாதம். முதலாவது அந்த ஆசீர்வாதத்துல முதலாவது நித்திய ஜீவன், நித்திய கிருபை, நித்திய இரக்கங்கள், நித்திய பிரசன்னம். பூமியில சேர்த்து வைக்காதீர்கள், அங்க பூச்சும் திருடனும் இருப்பான். உங்க நித்தியமான ஆசீர்வாதம் எங்க சேர்த்து வைங்க? பரலோகத்துல சேர்த்து வைங்க. ஹல்லேலூயா. நான் வரும்போது அது என்ன பண்ண கூட கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பேன். நித்திய ஆசீர்வாதம், பர்மனண்டான ஆசீர்வாதம் நம்ம எதிர்பார்க்கணும். அதே போல நித்திய ஜீவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரணம். அதனால நீங்க என்ன பண்றோம்னா, இந்த மரணத்துல மட்டும் யாருமே பொறாம பறிச்சு போடுறதே கிடையாது. ஆனா ஆசீர்வாதத்துல மட்டும் எடை போட்டு கேட்கிற ஆண்டவர்கிட்ட, இல்லைங்களா? ஆண்டவர் அவனுக்கு கார் கொடுத்தா எனக்கு கார் வேணும், அவனுக்கு வீடு கொடுத்துருக்கீங்க, எனக்கு வீட்டு இல்ல. அவனுக்கு 50,000 சம்பளம், நல்லா படிச்சிருக்கான், படிச்சிருக்கான், கஷ்டப்பட்டு 50,000 வாங்குறான், 1 லட்சம் வாங்குறான். ஹல்லேலூயா. நீ அதை கஷ்டப்பட்டு படிச்சிருக்கியா? அவனுக்கு வீடு, எனக்கு வீடு இல்ல. என்ன ஆண்டவரே எனக்கு இதுதான் நம்முடைய கான்பிடன்ட். என்ன ஆகுதுன்னா, இதே சிந்தனை என்ன ஆகுதுன்னா, இந்த காரு, வீடு, பணம், வெள்ளி, பொண்ணு இதுலதான் போகுது தவிர நித்திய ஆசீர்வாதத்துக்கு நம்ம என்ன பண்ண மாட்டோம், எதிர்பார்க்க மாட்டோம், முழங்கால் படியிட மாட்டோம், கேட்கவும் மாட்டோம். ஹல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தீங்க, எனக்கு கொடுக்கல, எனக்கு கொடுங்க. ஆனா மரணம் மட்டும் யாருமே போட்டி போடுறது, மரணத்துக்கு மட்டும் போட்டி போட்டு யாருன்னா கேக்குறோமா? கேட்டா தெரியும், நான் சாகுறேன்னா அவனும் கண்டிப்பா சாவான் ஒரு நாளைக்கு. எவ்வளவு நாள் வாழ்ந்துட போறான்? அம்மா அம்மான்னு 60 வயசா வாழ மாட்டான். அவன் எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் அவனும் கண்டிப்பா சாவறான். அந்த சாவை நான் பார்க்குவேன், இல்ல ஏன் சாவை அவன் பார்க்குவான். எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பா சாவுறேன்னு சொல்லிட்டு யாருமே மரணத்துக்கு மேல பொறாம போடுறது, கடவுள் மேல கூட பொறாம போடுறோம் நம்ம. எதுக்காக? நித்திய ஆசீர்வாதம், ஆசீர்வாதத்துக்காக, உலக பிரகாரம் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவர்கிட்ட என்ன பண்றோம்? பொறாம போடுறோம். யாக்கோபு ராகேல், லேயாள். ராகேல் சொல்றா, எனக்கு குழந்தை கூட இல்ல, நான் செத்துருவேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. அவளுக்கு மட்டும் குழந்தை வந்துட்டே இருக்கு, பெத்துனே இருக்கா. எனக்கு குழந்தை இல்லை, நீ தானே என்னை நேசித்த, எனக்காக தானே ஆடு மேய்த்த, எனக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுற, ஆனா குழந்தை இல்லைன்னு. இப்படி சகோதரிக்குள்ள பொறாம பொறிச்சு வந்துச்சு. ஆனா மரணத்தின் மேல யாருக்குமே பொறாமை இல்லப்பா. அதுதான் ரொம்ப சந்தோஷம். ஹல்லேலூயா. ஆனா மரணம் ஒரு நாள் சந்திக்கும். இந்த மரணம் தான் எப்படி வந்தது? இந்த மரணத்துடைய வாசல் யாருக்குன்னா தெரியுமா? இனி உலகத்துல மனுஷன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான். கடலின் ஆழம் ஒரு குறைஞ்ச பட்சத்தை கண்டுபிடிச்சிட்டான், கடலின் ஆழம். அதே போல உலகத்திலே பெரிய மலை எதுனாக்க மலை இமயமலை, அதோட உச்சம் கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கு மேல போயிட்டான். அதுக்கு மேல வேற கிரகத்துக்கு போகணும்னு சொல்லி மிஷனை விட்டு என்ன பண்ணான், மேல போனான். அதுக்கு அவனால முடிஞ்சது எது? நிலா. சந்திரன் மட்டும் என்ன பண்ணான், போனா கால் பதிச்சான். அங்க வாசம் ஒரு நாள் இருந்தான், 2 நாள் இருந்தான், வந்துட்டான். ஹல்லேலூயா. சரி, பூமி விட்டு மேல போய் வாசம் பண்ணணும்னு சொல்லி சேட்டலைட் மேல வச்சான். அதுல இன்னைக்கும் இருக்காங்க ஒரு 5 பேர் 6 பேர் அங்கிருந்து பூமியை பார்த்து கொண்டிருக்காங்க. அவனால என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் பண்ணினான். ஆனா மரணம் அவனுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுதா? மரணம் எப்படி இருக்கும் அவனுக்கு தெரிஞ்சானாக்கா இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. மரணத்தை தக்க வச்சுக்கணும், மரணம் மனுஷனுக்கு மரணம் வரக்கூடாதுன்னு என்னென்னவோ யோசித்து பார்க்கறான். டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்கு, ஆனா முடியல. சில டாக்டர் குழு என்ன பண்ணாங்களா, அமெரிக்கால ஒரு மனுஷன் சாகுற தருவாயில இருக்கான் இல்லையா, அவன் மரணம் அவனை விட்டு எப்படி போகுது, அவன் எப்படி சாகுறான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கண்ணாடியில என்ன பண்ணாங்க, கண்ணாடி பாக்ஸ்ல எல்லாம் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி அதுல சாகுற தருவாயில இருக்கணும் அவனை உள்ள வச்சுட்டு அந்த கம்ப்யூட்டர்ல பார்த்தாங்க, எப்படி மரணம் வருது, அவன் எப்படி சாகுறான், எப்படி சாகுறான் நம்மளும் பார்க்கலாம்னு சொல்லி. ஆனா கரெக்டா சில அந்த மரணம் வரும்போது எல்லாம் எவ்வளவு அது பாதுகாப்பு கொடுக்குமோ அவன் சாக கூடாதுன்னு சொல்லி அந்த வென்டிலேட்டர் எல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, என்னென்னோ பண்ணி பார்த்தாங்களாம். ஆனா அந்த நிமிஷம் வரும்போது அவன் செத்துட்டான். போய் எழுப்புறாங்க, இல்ல. ஆனா மரணத்தை டிவில உட்காந்து கேமரா எல்லாம் பிட் பண்ணி பாக்குறாங்களாம், எப்படி அவங்க அந்த ஜீவன் அவனை விட்டு போகுது, அந்த ஆத்மா எப்படி போகுதுன்னு பாக்கணும்னு சொல்லி. ஆனா முடியல, அந்த ஆத்மாவும் பார்க்க முடியல, அந்த மரணத்தையும் பார்க்க முடியல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்க்க முடியாத மரணத்தை. அதோட வாசஸ்தலம் எங்க இருக்கு தெரியுமா? அவருடைய சிங்காசனம் எப்படி இருக்கு தெரியுமா? அவருடைய செங்கோல் எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி தேவன் உலகத்தை முழுவதுமாக ஈரேழு உலகத்தையும் ஆளுகை செய்கிறாரோ அது போல மரணம் ஈரேழு உலகத்தை ஆட்சி செய்யறதில்ல, பூமி மட்டும் ஆட்சி செய்யுது. ஹல்லேலூயா. தேவன் எல்லாம் அந்த நமக்கு தெரிஞ்ச 3 உலகம், அந்த உலகம், எந்த உலகம் எல்லாத்தையும் ஆட்சி செய்றார். அவருடைய ஆளுகை எல்லா இடத்துலயும் இருக்கு. அவருடைய பிரசன்னம் மனுஷனுக்குள்ள எல்லா இடத்துலயும் அவருடைய சுவாசம் கடந்து போகுது. அவருடைய சிருஷ்டிப்பு எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா மரணம் மட்டும் பூமியில ஆளுகை செய்யுது. ஹல்லேலூயா. அமெரிக்கால, அட்லாண்டிக்ல, ஆப்பிரிக்கால இருக்க அவன் எங்க இருந்தாலும் அவன் சாகான். மரணம் இங்க ஒருத்தன் சாவறானா எங்க சாவறான்? ஆப்பிரிக்கால சாவறான்.
அமெரிக்கால சாரம். ஆனா மரணம் எல்லா இடத்துலயும் இருக்கு. கடவுள் எப்படி எல்லா இடத்துலயும் அவருடைய ஆளுகையும் அவர் இருக்கிறாரோ, எல்லா இடத்துலயும் அவர் இருக்கக்கூடிய இருக்கு இடம் தான். எல்லா இடத்துலயும் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. இங்க நம்ம ஆராதிக்கிறோம்னா அமெரிக்கால இன்னைக்கு என்ன பண்றான்? இயேசு கிறிஸ்துவ ஆராதித்து கொண்டிருக்கான். அங்கே தேவன் ஆராதிக்க, அங்க கடவுள் பேசுறாரு, இங்க நம்மகிட்டே பேசுறாரு. மரணமும் அந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல இருக்கு. ஆனா என்ன ஒரு வித்தியாசம்? தேவன் எல்லா ஈரேழு உலகத்தையும் தேவதூதர்ல இருந்து எல்லாத்தையும் ஆளுகை செய்றார். ஆனா மரணம் இங்க மட்டும் ஆளுகை செய்யுது. எது மட்டும்? பூமி மட்டும். ஆனா பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பரலோகத்துல மரணம் கிடையாது. அங்க தேவதூதருக்கு எந்த தூதருக்கும் மரணம் கிடையாது. ஆனா இங்க மரணம் இருக்கு. இந்த மரணம் எழுதினவர் தான் நான் பார்க்கணும். ஹல்லேலூயா. மரணம் முதல் முதலா எங்க உரைக்கப்பட்டது? தீர்க்கதரிசனம் ஏதேன் தோட்டத்தில். அது ஒரு சட்டமாக வச்சார். அந்த சட்டத்துக்கு ஒரு அதிகாரி வச்சார். அந்த அதிகாரி தான் மரணம். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? புரியல? ஹல்லேலூயா. இப்படி சொல்றேன் கேளுங்க. நம்ம சட்டம் இல்லைங்களா, இந்தியாவுடைய சட்டம். உங்களுக்கு இன்னும் புரிய மாதிரி சொல்லணும்னாக்கா, நம்ம டூ வீலரை எடுத்துக்குவோம். என்ன சொல்றாங்க? ஹெல்மெட் போடணும்னு சொல்லி ஒரு காலத்துல சட்டம் இல்லை, இப்ப சட்டம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? ரெண்டு பேரும் வண்டியில டூ வீலர்ல போறவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? ஹெல்மெட் போடணும்னு சொல்லி, கார்ல போறவங்க சீட் பெல்ட் போடணும்னு சொல்லி ஒரு சட்டம். இப்ப சட்டத்தை போட்டுட்டு கவர்மெண்ட் அந்த சட்டத்தை எழுதி சாசனமா ஆக்கிட்டாங்க. சாசனம், அந்த சட்டமா ஆக்கிட்டாங்க. இப்ப அந்த சட்டம் எங்க இருக்கு? எழுதின சட்டம் ஒரு புக்கு ஒரு இடத்துல இருக்கு. ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? ஒரு இடத்துல இருக்கு. ஆனா இந்த சட்டத்தை ஜனங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க? அலோன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீங்க டூ வீலர்ல போகும்போது ரெண்டு பேர் போனீங்கன்னா ரெண்டு ஹெல்மெட் போடணும், கார்ல போகும்போது என்ன பண்ணணும்? சீட் பெல்ட் போடணும்னு சொல்லி. இது எல்லாருக்கும், போலீஸ்ல இருந்து மிலிட்டரியில இருந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்க போறீங்க, கவர்மெண்ட் எங்கேயோ அந்த புக் எங்கேயோ இருக்கு, கோர்ட் எங்கேயோ இருக்கு, கோர்ட் தான் அந்த தீர்ப்பு சொல்றது. நீங்க ஹெல்மெட் போட்டு போவீங்களா, போடாத போவீங்களா? போட்டு தான் போவீங்க. அந்த ஹெல்மெட் போடணும்னு சொல்லி அதுக்கு காவாலி யாரு? அதுக்கு செக்யூரிட்டி யாரு? போலீஸ். ஹல்லேலூயா. ஏய், அங்க போலீஸ் இருக்கானா, போலீஸ் இருக்கானா, ஹெல்மெட் போடுறோமா இல்லையா? கார்ல போகும்போது சீட் பெல்ட் போடுறோமா இல்லையா? அதுவும் ஒரு போலீஸ் இல்லாத இருந்தால் ரோட்ல எங்கேயோ நீங்க இப்போ ஹெல்மெட் போடுவீங்களா? சட்டம் எங்கேயோ சொன்ன ஒருத்தர் கவர்மெண்ட் அந்த பார்லிமெண்ட்ல எங்கேயோ ஒரு சரி விதான சௌதால என்ன பண்ணாங்க, சட்டத்தை ஏத்திட்டாங்க, சொல்லிட்டாங்க, அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சிஎம் அவர் எங்க இருக்காரு, நம்ம எங்க இருக்கோம், கேமரா வச்சு பாக்குறாரு அப்படின்னு சொல்லி போறோம். ஆனா ரோட்ல போகும்போது போலீஸ் எங்கேயோ இருக்கிறான், ஆனா ஹெல்மெட் போடுறோமா இல்லையா, சீட் பெல்ட் போடுறோமா இல்லையா? அப்போ ஏன் போடுறோம்? அந்த சட்டத்துக்கு போலீஸ் யாரு?
மனுஷனுக்கு தான். ஹல்லேலூயா. அதே போலதான் ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் சட்டத்தை ஒண்ணு போட்டார். அது என்ன சட்டம்? இந்த பழத்தை, அதாவது சாப்பிடுற விஷயத்துலதான், வேற எதுவும் கிடையாது. இந்த சாப்பிடுற விஷயத்த ஒரு நாளைக்கு நானு எடுக்கணும் பைபிள் வந்து. ஏன்னா சாப்பிடுற விஷயத்துல தான் ஆரம்பத்துல இருந்து, ஆதியாகமத்துல இருந்து, ஏதேன் தோட்டத்துல இருந்து கெத்செமனே தோட்டம் வரைக்கும், கெத்செமனே தோட்டம் இல்ல, வெளிப்படுத்தும் புஸ்தகத்துல வரைக்கும் இந்த சாப்பிடுற விஷயமே நிறைய கொண்டு வராங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த சாப்பிடுற விஷயத்த ஒரு நாளைக்கு நம்ம கொண்டு வரணும். செய்தி பார்ப்போம், கர்த்தர் சித்தம் இருந்தால் கொண்டு வரும். ஏதேன் தோட்டத்துலதான் வச்சார், சாப்பிடுற விஷயத்த வச்சார். என்ன? ஒரு பழத்தை வச்சார். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவர் மட்டும் அந்த பழத்தை வைக்காத இருந்தால், அந்த மரத்தை முளைக்காது இருந்தால், இன்னைக்கு மனுஷனுக்கு இந்த மரணம் வந்திருக்குமா, இந்த பாவம் வந்திருப்பா, மனுஷன் இந்த பாடுகளை அனுபவிச்சிருப்பானா அப்படின்னு நிறைய ஆண்டவர் மேல குறை சொல்றாங்க. இது காரணம் யாரு? குற்றவாளி யாரு? இதுக்கு குற்றத்துக்கு காரணம் யாரு? கடவுள். அவர் தான் வச்சார். ஹல்லேலூயா. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, பாருங்க, சிகரெட் பாக்கெட் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? சிகரெட், அந்த சிகரெட் பாக்கெட் மேல ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருப்பான். அந்த ஹான்ஸ் பாக்கெட் இதெல்லாம் போட்டிருப்பான். ஹான்ஸ் பாக்கெட் மேல, சிகரெட் பாக்கெட் மேல என்ன போட்டிருப்பான்னா, இந்த வாய் கிழிஞ்சு போன மாதிரி வச்சிருப்பான். பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கும். ஒரு சிகரெட்டு 400 ரூபாய் ஒரு பாக்கெட். அது ரொம்ப காஸ்ட்லி. அது எவ்வளவு? அது ஒரு 10-15 இருக்கும் சிகரெட்ல அந்த பாக்கெட்ல. அது மேல, அந்த பாக்கெட் மேல ரொம்ப அது அசிங்கமா போட்டிருப்பான். அந்த பான் பராக்கு, ஹன்ஸ், இந்த சிகரெட் பாக்கெட் மேல. அது ஏன் போட்டிருக்கான்னா, சிகரெட் பாக்கெட்ல போட்டிருப்பான், இது நீ குடிச்சா கில்லர், இது வந்து உன்னை என்ன பண்ண, இந்த புகை உன்னை கில்லும், அதாவது உன்னை கொல்லும். இந்த ஹன்ஸ் போட்டா உன்னை கொல்லும், உடல்நிலைய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு உன்னை கொல்லும், சாராயத்தை குடிச்சா உன்னை கொல்லுன்னு அதுலயே போட்டிருப்பான், சட்டம் போட்டிருப்பான். ஹல்லேலூயா. அது மேல சட்டம் போட்டிருக்கான், அது நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா 400 ரூபாய் கொடுத்து அந்த சிகரெட் பாக்கெட் வாங்கி அதை குடிக்கிறான். அப்ப அவன் ஒவ்வொரு சிகரெட் எடுக்கும் போது அந்த பாக்கெட்டை பாக்குறான், அசிங்கமா இருக்கும். என்னன்னா, இது நீ குடிச்சால் நீ செத்துருவ, சீக்கிரமா செத்துருவ, உன் உடல், உன்னுடைய கிட்னி, உன் ஹார்ட், லிவர் எல்லாம் போயிடும்னு சொல்லி அதுல கிளியரா போட்டிருக்கான். இப்ப கவர்மெண்ட் யார் மேல குற்றம் நம்ம சொல்ல முடியும்? கவர்மெண்ட் மேலயா? கடையில விக்கிறான் பாரு அவன் மேலயா? இல்ல இத வாங்கி குடிக்கிறான யார் குற்றவாளி? சொல்லுங்க. வாங்கி குடிக்கிறவன் தான் குற்றவாளி. ஹல்லேலூயா. கவர்மெண்டோ இல்ல கடைக்காரனோ வா கையெழுத்துல போயிட்டு உன் கையில சிகரெட்டை குடுத்து நீ குடிப்பான்னு சொல்லு. 400 ரூபாய் அந்த சிகரெட் பாக்கெட், 10 சிகரெட் தான் இருக்கும். அதுல பாக்குறான், பார்த்துட்டு என்னடா இது இப்படி இருக்கு அசிங்கமா, இது குடித்தால் நம்முடைய உடம்பு இப்படி மாறிடுமா, நம்ம செத்துருவோம் தெரிஞ்சும் குடிக்கிறான். அப்ப குற்றவாளி யார் என்றால் மனுஷன் தான். ஹல்லேலூயா. சட்டத்தை போட்டவங்க, சட்டத்தை ஏன் போடுறாங்கன்னா இது தப்புன்னு தெரியும் அவங்களுக்கு, அதனால தான் அவங்க எழுதி போடுறாங்க இது தப்புன்னு.
5000 வோல்ட்ஸ் இருக்கு அந்த கரண்ட். அதுல ஒரு எலும்பு கூண்டு போட்டிருப்பான், ரெண்டு கையும் ஒரு தலை. இங்க என்ன பண்ணக்கூடாது, நீ தொடக்கூடாதுன்னு சொல்லி. என்னதான் நடக்குது, அவன் எலும்பு போட்டிருக்கான்னு சொல்லி, அந்த படத்துல தானே எலும்பு கூண்டு போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஒயரை நீ தொட்டா என்ன ஆயிடுவ, நீ அது மாதிரி ஆயிடுவ. ஹல்லேலூயா. அப்ப தப்பு யாருது? கவர்மெண்ட் இல்ல, மனுஷன் தான். அதே போல கர்த்தர் என்ன பண்ணார்னா, மனுஷன் இன்னைக்கு பூமி முழுவதுக்கும் ஒரு தலைவன், அவனுடைய வம்சம் பெருக போகுது, அவனுடைய சந்ததி பூமியில பெருக போகுது. அவனுக்கு ஒரே ஒரு சட்டத்தை கொடுத்தார் கர்த்தர். என்னப்பா, இந்த பழத்தை மட்டும் நீ எல்லாம் பண்ணாத, சாப்பிடாத, ஆனா சாப்பிட்ட நீ செத்துருவ, மரணம் உனக்கு வரும். ஹல்லேலூயா. மரணம் நிக்குது, மரணம் ஒண்ணும் டக்குன்னு வந்து பிடிக்கல. அந்த பழத்தை அவன் சாப்பிடுற வரைக்கும் மரணம் ஒண்ணுமே செய்யல. அவன் வயிற்றுக்குள்ள, வாயில இருந்து வயிற்றுக்குள்ள போற வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல. அவனும் பாக்குறான் பா. ஆனா பழத்தை சாப்பிட்டான் பாரு, அப்ப மரணம் என்ன ஆயிடுச்சு? விழித்து கொண்டுச்சு. ஹல்லேலூயா. இப்ப நீ கர்த்தர்கிட்ட போய் நியாயம் கேட்கலாம், ஆண்டவர் இந்த பழத்தை வச்சனால்தான் நான் இதாயிட்டேன்னு. சிகரெட் பாக்கெட்ல கூட இருக்கு, போட்டிருக்கு இல்ல, குடிக்கா, நீ ஏன் குடிச்ச? நான் வச்சேன் சட்டம். நீ இந்த எனக்கு பயப்படுறியா, எனக்கு கீழ்ப்படுறியா? நீ ஒரு தலைவன் தான், ஆனா எனக்கு கீழ்ப்படுறியா இல்லையா? இந்த என்னோட சட்டத்தை நீ கைப்பிடிக்கிறியா இல்லையா? இப்ப நம்ம ஒரு சட்டம் போட்டிருக்கா இல்லையா சபையில? ஹல்லேலூயா. என்ன சட்டம் போட்டோம்? 6 மணி நேரத்துக்குள்ள 8:30 மணிக்கு சபைனாக்கா 9 மணிக்குள்ள நீ என்ன பண்ணணும்? வரணும் தானே சொல்லிருக்கோம். ஒரு அரை மணி நேரம் கேப் கொடுத்துருக்க இல்லையா? ஹல்லேலூயா. தசமபாகம் நீங்க கொடுக்குறீங்க, பேர் வாசிக்கப்படணும்னு சொல்லிருக்கா இல்லையா? இதெல்லாம் சட்டம், இதான் ஒரு சட்டம், இது ரூல்ஸ். நான் சட்டம் போட்டேன், ஏன்னா நீ அது அந்த சட்டத்தை மதிக்கிறியா இல்லையான்னு சொல்லி. இப்ப இந்த சபையில நம்மளும் சட்டம் போட்டிருக்கோம், 8:30 மணிக்கு ஆரம்பிச்சா சபை 9 மணிக்குள்ள வாங்கன்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்கோம். அது மதிக்கிறோமா இல்லையான்னு யார் கையில இருக்கு? உங்க கையில தான். ஹல்லேலூயா. தசமபாகம் பேர் எழுதப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மதிக்கிறோமா இல்லையான்னு யார் கரத்துல இருக்கு? என் கரத்துல, உங்க கரத்துல தான். ஹல்லேலூயா. அப்ப அந்த சட்டத்தை போட்ட ஆண்டவர் அவன் மதிக்கிறானா இல்லையா, எனக்கு மதிப்பு கொடுக்கிறானா இல்லையா, என்ன நான் கடவுள் என்ன மதிக்கிறானா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தின் மூலமாக கர்த்தர் என்ன பண்ணார்னா வெளிப்படுத்தினார். ஆனா அந்த சட்டத்துக்கு ஒரு பின்னாடி ஒரு அதிகாரி வச்சார். போலீஸ் எப்படி ஒரு சட்டத்துக்கு அதிகாரியா இருக்கானோ அது போல ஒரு மரணம் என்று சொல்லப்பட்ட ஒரு அதிகாரி வச்சார். பாரு ஆதாம், நீ இந்த பழத்தை சாப்பிடும் போது ஒரு அதிகாரி இருப்பான், அவன் பேர் மரணம். ஹல்லேலூயா. நீ சாப்பிடும் போது அவன் உன்னை பிடிச்சிருவான். கரெக்டுங்களா? நீ ஹெல்மெட் போடலன்னா உன்னை பிடிக்க மாட்டான் போலீஸ். பிடிச்சு என்ன பண்ண, நீ 500 ரூபாய் ஃபைன் போட்டே ஆகணும். இதுதான் சட்டம். ஹல்லேலூயா. நீ அவன்கிட்ட போய் நியாயம் பேச முடியுமா? ஏன் வண்டி, ஏன் ஹெல்மெட்டு, ஏன் பெட்ரோலு, நான் தான் ஓட்டின்னு போறேன், உனக்கு ஏன்டா நான் காசு கொடு? நீ போய் சட்டத்தை பேசி பாரு, அவன்கிட்ட நியாயத்தை பேசி பாரு. வண்டி பிடிச்சுன்னு வச்சுன்னு கோர்ட்ல வச்சுன்னு நீ என்ன பண்ணிக்கிற பண்ணு அப்படிதான். அது போலத்தான் மரணம். பழத்தை சாப்பிடுதான்னு சொல்லிட்டார் கர்த்தர். ஒருவேளை நீ சாப்பிடுன்னு வச்சுக்கோ, அதுக்கு ஒரு அதிகாரம் வச்சிருக்கான், அவன் தான் மரணம். ஹல்லேலூயா. அவன் உன்னை பிடிச்சிருவான். உன் சந்ததி உனக்கு பிடிச்சானா உன் சந்ததிக்கே வரும். தலைமுறை தலைமுறை தலைமுறையாக அந்த பாவம் அந்த சாபம் வந்து கொண்டே இருக்கும். உன்னை பிடிச்ச தரித்திரம், உன்னை பிடிச்ச அந்த என்ன சொல்றது, அந்த வறுமை உன் பிள்ளை குடும்பத்துக்கு என்ன பண்ண வந்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க தொடங்கின மரணம் எது வரைக்கும் வந்துருச்சு? கல்வாரி மலை மேல் வரைக்கும் வந்துச்சு. ஹல்லேலூயா. அது யாரு கரெக்டா வந்து பிடிச்சு தெரியுமா? அந்த மரணம் யார் மரணத்தின் சாசனத்தை எழுதுனாரு பாருங்க. அந்த இன்னைக்கு அமெரிக்கா நம்ம இந்தியாவோட சட்டத்தை யாரை எழுதுனது? அம்பேத்கர். ஹல்லேலூயா. அவர் மட்டும் எழுதினாரு, அவர்கிட்ட ஒரு குழு இருந்துச்சு, அவர் தான் தலைமை. எல்லாரும் அந்த குழுல என்ன பண்ணாங்க, ஆராய்ந்து அறிந்து, இவ்வளவு கோடி ஜனம் வாழ்றாங்க இந்தியால, அவங்களுக்கு யார் யாரு எப்படி இருக்கணும்னு சொல்லி, என்னென்ன செய்யக்கூடாது என்னென்ன செய்யணும்னு சொல்லி எல்லா சட்டத்தையும் வருமுன்னு எழுதிட்டு கடைசியா யார் சைன் போட்டாங்க தெரியுமா அந்த சட்டத்துக்கு? அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர். ஹல்லேலூயா. அவர் சட்டத்துல அந்த சைன் போட்டுன்னா அந்த சட்டம் செல்லுபடி ஆயிடுச்சு, செல்லுபடி ஆயிடுச்சு. அது போல நம்முடைய ஆண்டவராகிய தேவன் என்ன பண்ணார்னா அந்த சட்டத்தை சொல்லிட்டார், அந்த சட்டத்துக்கு சைன் அவர் போட்டார். ஹல்லேலூயா. சைன் போட்ட உடனே என்ன ஆயிடுச்சுனாக்கா செல்லுபடி ஆயிடுச்சு. சைன் போடுற வரைக்கும் போலீஸ்காரன் பிடிக்க மாட்டான், யாரும் பிடிக்க மாட்டான். அம்பேத்கர் சைன் போட்டோம்னா அது என்ன சொல்லுவாங்க, ஆக்டிவிட்டி அப்படின்னா அமுலுக்கு வந்துருச்சு. இப்ப போலீஸ்காரன் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க, யார் தப்பு செய்றாங்களோ அவங்க பிடிப்பாங்க. அது போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சைன் போட்ட உடனே அந்த சட்டம் ஆக்டிவிட்டி ஆயிடுச்சு, அமுலுக்கு வந்துருச்சு. இனிமே மரணம் என்ன பண்ணனாக்கா எவன் பாவம் செய்றானோ அவனால பிடிக்க ஆரம்பிச்சு. ஹல்லேலூயா. அந்த மரணத்தை இப்ப மேற்கொள்ளணும். வந்துருச்சு மரணம். மரணம்னா சாதாரண கிடையாது. இன்னைக்கு ஒரு வயசானவரு, அவர் மிலிட்டரியில இருந்தார், அவருக்கு இப்ப 80 வயசு ஆகுது. ஆனா இப்போ அவர் பயப்படுறாரு. அதுக்காக என்ன பண்றாருன்னா, 80 அதான் 60 வயசுலாம் போறாங்க, 70 வயசுலாம் போறாங்க. ஆனா 80 வயசுல அவரு மரணத்தை பார்த்து பயப்படுறாரு, ஐயோ நான் செத்துருவேன். அதுக்குன்னு என்ன பண்றாரு, அவர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போறாரு, மாசம் மாசம் ஸ்கேன் எடுக்கிறார், பிபி சுகர் எல்லாத்தையும் செக் பண்ற, உள்ள உடம்புக்குள்ள உள்ள வயிற்றுக்குள்ள என்னென்ன இருக்கு உறுப்பு எல்லாத்தையும் செக் பண்றாங்க. எவ்வளவு பணம் அதுக்கு, எங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கா, எங்கன்னா ஹோல்ஸ் விட்டுருக்கா பாரு, பிளட் பிரஷர் கரெக்டா இருக்கா, சுகர் கரெக்டா இருக்கா, ஐரன் சுகர் கரெக்டா இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்றாரு. ஹல்லேலூயா. அதுக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாரு. சரி, இது அந்த 80 வயசுல இன்னும் நல்லா திடகாத்திரமா இருக்கணும்னு சொல்லி அந்த ஃப்ரூட்ஸுங்க, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த அத்தி பழம், திராட்சை எல்லாமே ட்ரை, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றேன். அதான் ட்ரை ஃப்ரூட்லாம் வாங்கி சாப்பிட்டா உடம்பு சும்மா அப்படி ஸ்ட்ரென்த்தா இருக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா நான் சாகக்கூடாது. பாத்தீங்கன்னா 80 வயசு தாத்தாக்கு மரணம் பயம். அப்ப நம்மளுக்கும் பயம் இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கா பணம் இல்லாததான் யோசிக்கிறோம் இல்லையா? நமக்கும் நல்லா கோடிக்கணக்கான பணம் இருந்துச்சுனாக்கா சும்மா பெரிய வீடு அரண்மனை மாதிரி பெரிய 4-5 காரு, வேலை செய்யறதுக்கு ஒரு 5 கார் வேலைக்காரு இருந்தா எப்படி இருப்போம்? மரணத்தை விரும்புமா நம்மளாம்? ஹல்லேலூயா. யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனா அந்த மரணம் வாழ்றோம்னு சொல்லிட்டு கர்த்தர் மனுஷனை படைச்சார். ஆனா அந்த மரணத்தை மேற்கொள்ளணும். ஹல்லேலூயா. இப்ப மரணம் அதிகாரியா இருக்கு. இப்ப அந்த மரணத்தை மேற்கொள்ளணும்னாக்கா அந்த மரணத்துக்கு சைன் போட்டார் தெரியுங்களா? அவர் ஒரு காரியத்தை செய்யணும். ஹல்லேலூயா. அந்த காரியத்தை அவர் ஜெயமாக அந்த மரண அதிகாரியை அவர் மேற்கொள்ளணும்னாக்கா சில என்ன பண்ணணும்? சில ஃபார்முலா செய்யணும். அந்த யாரு மரணத்துக்கு சைன் போட்டார் தெரியுமா? மரணத்துக்கு உயிர் கொடுத்தாரு தெரியுமா? அவர் சில ஃபார்மாலிட்டியை செய்யணும். அது செஞ்சால் மட்டுமே அந்த மரணத்தை என்ன பண்ண முடியும்? மேற்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இந்த மரணம் என்று சொல்லும்போது யாருக்குனாக்கா மனுஷனுக்கு மட்டும்தான். மனுஷனா பிறற யாருக்குமே மரணம் வரும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது அவருக்கும் மரணம். பாருங்க, எல்லா மொழிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். இப்ப இங்கிலீஷ்ல குழந்தை பெத்துறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, டெலிவரி ஆயிடுச்சான்னு தான் கேட்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியாது. டெலிவரி ஆயிடுச்சுன்னா ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா, ரிலீஸ்னா கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தன். ஹல்லேலூயா. அவன் கொடுத்தாச்சுன்னு தான். ஆனா தமிழ்ல வச்சுறான் பாருங்க, அழகான பேர். கன்னடால என்ன பேருங்க? டெலிவரி ஆயிடுச்சுனாங்க கன்னடால. தெலுங்குல என்ன பேருங்க? தமிழ்ல வந்து பிரசவம் சொல்லுவாங்க. பிரசவம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. அர்த்தம் அப்புறம் சொல்றாங்க. கன்னடா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தை பெற்றவங்களுக்கு என்ன டெலிவரி ஆயிடுச்சான்னு சொல்லுவாங்களா? கன்னடா என்ன?
கன்னடக்கார யாரும் இல்லை, எல்லாம் தமிழ் தான்.
ಹುಟ್ಟಿದ அப்படியா? அவ்வளவுதான் இல்லைங்களா? ಮಗು ಹುಟ್ಟದಾಯ್ತಾ? ஆனா அப்படி இல்ல, தமிழ் அப்படி கேட்க மாட்டேன். குழந்தை பிறந்துச்சா கூட கேட்பாங்க சில பேரு யாரும். ஆனா பிரசவம் ஆயிடுச்சான்னு தான் கேட்பாங்க. பிரசவம்னா என்ன தெரியுங்களா? பிரவம் பிளஸ் சவம். ஹல்லேலூயா. பிரவம் பிளஸ் சவம். பிறந்த குழந்தை, பிறந்த மனுஷன் என்ன பண்ணும்? சாவே சாகணும். ஆண்டவர் சொன்னார் தெரியுங்களா? நீ சாகவே சாவாயின்னு. அதான் பிரசவம் ஆயிடுச்சா குழந்தையே சொல்றீங்க பாரு, பிரசவம் பிறந்தா அவன் கண்டிப்பா என்ன பண்ணும்? சாவும். அப்ப இந்த உலகத்துல பிறந்த மனுஷனை யாவரும் என்ன பண்ண, ஒரு நாளைக்கு நிச்சயமாக சாகவே சாவும். ஹல்லேலூயா. இப்ப அந்த மரணத்தை, அந்த சாவை மேற்கொள்ளணும். அது உன்னால என்னால முடியுமா? முடியாது. நெவர். ஏன்னா நீ நானும் பாவி. பாவியா இருக்கிறவன் எவனும் என்ன பண்ண முடியாது, அதை மேற்கொள்ள முடியாது. அப்போ பாவத்தை செய்யாதவர் தான் என்ன பண்ணணும், அதை மேற்கொள்ள முடியும். ஆனா எப்படி மேற்கொள்ளணும்னாக்கா சாதாரண மேற்கொள்ள முடியாது. அதுக்கு ஒரு காரியத்தை செஞ்சா. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடுத்த வாரம் இந்த செய்தி தொடர்ந்து பார்ப்போம். இப்பொழுது நாம் கர்த்தருடைய பந்திக்கு ஆயத்தமாவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்து நிற்போம்.